Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மே ஒன்றாம் தேதி காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பதற்கு பெயர்ச்சியாகிறார். குரு என்றாலே நன்மைதான். குரு என்றாலே நமக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால அந்த குரு பெயர்ச்சியை நாம எல்லாருமே ஒரு ஆவலோட எதிர்பார்க்கிறோம். நமக்கு நன்மைகளை தரக்கூடிய குரு முதல்ல எப்படி இருக்கிறார், அவருடைய வலிமை எப்படி இருக்குது? போன வருடமெல்லாம் குரு ராகுவோட சேர்ந்து சனியோட பார்வையில தன்னுடைய வலிமையை இழந்திருந்தார். நமக்கு எல்லாருக்குமே பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அவர் குறைவான பலன்களை தான் தந்தார். ஆனா இந்த வருடம் சுக்கிரனோட வீட்டுல இருக்கார். அவர் கூட வேற எந்த பாவ கிரகமும் இணையல, வேற எந்த பாவ கிரகமும் பார்க்கல. முக்கியமா சனியும் ராகுவும் தான் குருவோட இயல்பை கெடுக்கின்ற கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்களுமே குருவோட தொடர்பு கொள்ளல இந்த வருடம். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய விசேஷமா இந்த வருஷம் சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிரன் என்றாலே ஒரு லக்ஸரியான அமைப்பு, பணம், மகிழ்ச்சி, உல்லாசம், அழகு, பெண்கள், கலை, வீடு, வாகனம் இப்படி சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த கிரகத்தோட வீட்டுல குரு அமரும் பொழுது அவருடைய வலிமை இன்னும் அதிகமாகும். தனகாரகன் குரு. ஒரு பெரிய பணக்காரர் இன்னொரு பெரிய பணக்காரரோட சொகுசான வீட்டுல இருக்கும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனநிலையில தான் குரு இந்த வருடம் முழுக்க இருக்க போறார். அதனால உலகம் முழுக்க சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும், எல்லாருக்கும் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பணவரவும் மகிழ்ச்சியும் இருக்கும். உலகமே நல்ல பணப்புழக்கத்துல இருக்க போகுது. கடகம் கடகராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியில அதிக நற்பலன்களை பெறும் ராசியில கடகராசியும் ஒன்று. இது வரைக்கும் பத்தாம் இடத்துல குரு அமர்ந்து உங்களுக்கு ஓரளவு தொழில் வளர்ச்சிகளை, தொழில் முன்னேற்றங்களை கொடுத்து கொண்டிருந்தார். ஏன்னா ஒன்பதாம் அதிபதியா பத்தாம் இடத்துல அமர்ந்ததுனால குரு உங்களுக்கு தொழில்ல நன்மைகளை தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ பத்தாம் இடத்துல இருந்து குரு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். பத்தாம் இடத்தை விட பதினொன்றாம் இடம் குருவுக்கு மிக நல்ல இடம், மிகச்சிறந்த இடம். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு லாபத்தை தருவார், வெற்றியை தருவார். இது லாபஸ்தானம், வெற்றியை குறிக்கிற ஸ்தானம். பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு கடகராசிக்கு இப்படி ஒரு கிரக அமைப்பு நிகழ்கிறது. சாதாரணமாகவே குரு சுக்கிரனோட வீட்டுல அமரும்போது பண மழையை தருவார். அதுவும் உங்களுடைய கடகராசிக்கு அந்த இடம் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானமும் அமைஞ்சிட்டா உங்களுக்கு பருத்தி புடவையாய் காய்த்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அது என்னங்க பருத்தி புடவையாய் காய்த்ததுன்னா, பருத்தி செடியில பருத்தி காய்ச்சு அது வெடிச்சு அந்த பஞ்சை எடுத்து நூல் நூர்த்து அதை பல வகையில பதப்படுத்தி புடவையாக நெய்வாங்க. ஆனால் அந்த செடியிலேயே புடவை டைரக்டாக காய்ச்சிட்டா மற்ற வேலைகள்லாம் செய்ய வேண்டியதில்லை இல்லையா? அந்த மாதிரி தான் கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், உங்களுக்கு லாபம் தானாக வரும். உங்களுக்காக மற்றவங்க வேலை செய்வாங்க. வெற்றிக்கனியை சுவைக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலையாக இருக்கும். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு. அதனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு ஆறுதலான மிகவும் தேவைப்படுற ஒரு விஷயம்தான். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடமான லாபஸ்தானம் உங்களுடைய ஆறாம் இடத்தோடைய கடன், நோய், வம்பு, வழக்கு இந்த பிரச்சனைகளையெல்லாம் தீர்க்கக்கூடிய இடத்துக்கு குரு வந்து அமர்றதுனால இதுவரைக்கும் வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் இதெல்லாம் போயிட்டு இருந்ததுன்னா அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வயதானவர்கள் வந்து நோயினால அவதிப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த நோயிலிருந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள்ல இருந்தவங்க இப்போ கடன் அடைக்கிற சூழ்நிலை ஏற்படும். கடனே வாங்க தேவையில்லாத ஒரு சூழ்நிலையும் இப்போ ஏற்படும் உங்களுக்கு. மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய இடமும் பதினொன்றாம் இடம்தான். அவங்களோடையும் உங்களுக்கு நல்ல ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். அவங்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களாலேயும் அவங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சொத்து பிரச்சனையிலிருந்து அண்ணன் அக்கா கூட பேசுறதே இல்லைங்க, உறவே விட்டு போச்சுன்னு இருந்தவங்களுக்கு கூட அவங்களுடைய உறவை வந்து மறுபடியும் புதுப்பிக்கும் விதமாக ஏதாவது ஒரு சூழ்நிலை, திருமணம், விசேஷம் இந்த மாதிரி உங்களுக்கு நடக்கும். இரண்டாவது திருமணத்துக்குரிய ஸ்தானமும் பதினொன்றாம் இடம்தான். முதல் திருமணம் தோல்வியில முடிஞ்சது. இரண்டாவது திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமணம் கண்டிப்பா நடக்கும். அந்த திருமணம் வெற்றியும் அடையும். உங்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொடுக்கும் திருமணமாகவும் அது அமையும். குரு பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் இந்த மூன்று இடங்களையும் பார்க்கிறார். மூன்றாம் இடங்கிறது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து இதையெல்லாம் குறிக்கிற ஸ்தானம். ஏதாவது புதுசா தொழில் ஆரம்பிக்கணுங்கிற ஊக்கத்தோட உற்சாகமா இருப்பீங்க. ஏதாவது புதுசா ஆர்வமா கத்துக்கணும்னு நினைப்பீங்க. ஏதாவது புதுசா செய்யணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் செயல் வடிவமாகி உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால புகழும் பெறுவீங்க. மற்றவர்கள் பாராட்டும்படியாக இருக்கும் உங்களுடைய செயல். அடுத்ததா கடகராசிக்கு நேரா பதினொன்றாம் இடத்துல இருந்து சம சப்தம பார்வையால ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், உங்களுடைய குழந்தைகளை குறிக்கிற ஸ்தானம். உங்களுடைய முன்னோர்கள் செய்த பூர்வ புண்ணியம் உங்களுக்கு இப்போ அதிர்ஷ்டமா கிடைக்க போகுது. இது வரைக்கும் சனி ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு இருந்ததுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொஞ்சம் கூட கை கொடுக்கவே இல்லை. உங்களுடைய கடின உழைப்பால தான் உங்களுக்கு கொஞ்சம் பலன் கிடைச்சிட்டு இருந்தது. ஆனா இப்போ உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டமும் கிடைக்க போகுது. கடின உழைப்பு பிளஸ் அதிர்ஷ்டம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும். திருமணமானவங்களுக்கு, குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் ஏற்படும்.
உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யணும்னா கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு மேலே நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் கூட இது வரைக்கும் ஒரு கட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு, ஒரு குழப்பத்திலேயே இருந்தது. ஆனால் இனிமே உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே சிறகடிக்கும். எல்லாமே ஒரு பா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவ் திங்கிங்காக இருக்கும். உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் ஆக்டிவேட்டாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் நினச்சது ஒன்றா இருக்கும், நடந்தது ஒன்றா இருக்கும். ஆனால் இனிமேல் நீங்கள் நினச்சது நடக்கும். நீங்கள் பத்து விஷயம் நினச்சிங்கன்னா அதில் ஆறு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்காக நீங்கள் இருபது விஷயம் நடக்கணும்னா முப்பது விஷயத்தை நினச்சிக்கோங்க, கண்டிப்பாக இருபது விஷயம் நடந்துடும். அடுத்ததாக ஏழாம் இடம். ஏழாம் இடம்ங்கிறது கணவன் மனைவி ஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம். கடந்த மூணு நாலு வருஷமாவே கடகராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிலமை போயிட்டு இருக்கு. கடகராசிக்கு கண்டக சனி ஆரம்பிச்சதுலேருந்தே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், பிரிவுகள், மனஸ்தாபங்கள், போராட்டங்கள் இப்படி தான் போயிட்டு இருந்தது. காதலிச்சவங்க கூட சண்டை போட்டு பிரியற சூழ்நிலை தான் ஏற்பட்டிருந்தது. இந்த குரு பயிற்சிக்கு பிறகு கணவன் மனைவி உறவில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம், மாற்றம் நிகழும். இது வரைக்கும் உங்களை தப்பா புரிஞ்சுட்டு பிரிஞ்சிருந்த உங்களோட கணவனோ மனைவியோ மீண்டும் உங்களை நல்லபடியா புரிஞ்சு திரும்பி வருவாங்க. திருமணத்துக்காக கடந்த மூணு வருஷமா வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது தட்டி தட்டி தான் போயிட்டு இருந்திருக்கும், வரனே அமைஞ்சிருக்காது. அதுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு அருமருந்தாக உங்களுக்கு வரப்போகுது. இனிமே திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரன் அமைஞ்சு திருமணமும் நடக்கும். சண்டை போட்டு பிரிஞ்சு போனவங்க கூட இனி ஒன்று சேர்ந்து திருமண பந்தத்திலையும் இணைவீங்க. ஏழாம் இடத்துக்கு சனி வந்ததுலேருந்து கடந்த மூணு வருஷமா உங்களோட நண்பர்களாலேயும் பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. நண்பர்களே துரோகிகளாகவும் மாறின கதையும் உண்டு. ஆனால் அதெல்லாம் இப்போ இந்த குரு பெயர்ச்சியில மாறப்போகுது. உங்க கூட சண்டை போட்ட நண்பரும் உங்களை விட்டு பிரிந்து போன நண்பரும் உங்களை தேடி வருவாங்க. இது போல கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு ட்ரெமண்டஸ் சேஞ்சஸ், மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் ஒரு குரு பெயர்ச்சியாக அமையும். கடகராசிக்காரர்களுக்கு இப்போது அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சி தருகின்ற மாற்றங்கள் மிகவும் தேவையான ஒன்று தான். வெயிலில் அலைஞ்சு தெரிஞ்சவங்களுக்கு இளைப்பாற ஒரு நிழல் கிடைச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரு பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு எண்பது சதவீத நற்பலன்களை கொடுக்கும் ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாக அமைகிறது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.